அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கொள்வது T N P S C group four and group two எக்ஸாமுக்காக அப்கமிங்காக வரக்கூடிய தேர்விற்காக பார்த்தீங்கன்னா Olympia IAS Academy சார்பாக நடத்தப்பட்ட பொதுத்தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாதிரி வினாக்களுக்கான விடை குறிப்புகளை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்கொள்ளும். குறிப்பாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற பொதுத்தமிழ் தேர்வில் இருக்கக்கூடிய வினா விடைகளை பார்க்கலாம். புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் டூ அண்ட் டூ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொதுத்தமிழ் பகுதியில் நம்ம வைக்கக்கூடிய தேர்வு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ரிப்பீட்டடாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சிறுபஞ்ச மூல நூலில் உள் நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் வந்து காரியாசான் சொல்லலாம். சிறுபஞ்ச மூலனாவே ஐந்து வேர்களை உடையது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி வேர்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் உள்ளன. சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு. கேள்வி இரண்டு, கோவை நூல்களில் முதல் கோவை நூல் எது? திருக்கோவையார். கோவை நூல்களில் முதல் கோவை நூல் எது? திருக்கோவையார். கேள்வி மூணு, சென்ற இடத்தால் செலவிடா தீதவர் நீ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அறிவுடைமை. சென்ற இடத்தால் செலவிடா தீதோரையே நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இந்த குறட்பா எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளனா அறிவுடைமை என்னும் அதிகாரம். கேள்வி நான்கு, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று அற்று தற்று நந்தாவே, அது என்ன அணி? உவமை அணி. கேள்வி ஐந்து, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்திய அறிஞர்களின் பெயர்களில் குறிப்பிடப்படாதவர் யார்? ஸோ திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது பாரதியார் வருவார்னா பாரதியார் வரமாட்டார். அதே மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை, ராஜகோபாலாச்சாரி, சுத்தானந்த பாரதியாரும் வந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. கேள்வி ஆறு, உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை டேஸ் செருக்கருக்கும் எஃதனிற் கூறியதில். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃதனிற் கூறியதில். கேள்வி ஏழு, ஐந்திணை எழுபது நூலில் முதலில் காணப்படும் விநாயகர் வணக்க பாடல் எந்த பதிப்பில் முதலில் இடம்பெற்றது? ஐந்திணை எழுபது நூலில் முதலில் காணப்படும் விநாயகர் வணக்க பாடல் பார்த்தீங்கன்னா அனந்தராமையர் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி எட்டு, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. சங்க நூல்களுக்கு பின் தோன்றியது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்கள்னால் எட்டு தொகை பத்து பாட்டுன்னு சொல்லலாம். இது பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லலாம். கேள்வி ஒன்பது, ஒரு பிறப்பில் ஒரு பிறப்பில் கற்ற கல்வி ஏழு பிறவிகளுக்கு பாதுகாப்பு தரும் என்ற கருத்தை ஒரு வாக்கியத்தில் விவரிக்கும். கல்வியின் பயன் பிறவிகள் கடந்து நிற்கும், நிலைக்கும். கேள்வி பத்து, இனியவை நாற்பதின் காலம் என்ன? இனியவை நாற்பதின் ஆசிரியர் பூதஞ்சேந்தன். இனா நாற்பது கபிலர், இனிய நாற்பது பூதஞ்சேந்தனார். இந்த நூ இந்த நூல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலத்தைச் சேர்ந்தது. கேள்வி பதினொன்று. ஏலாதி நூலின் சிறப்பு என்ன? ஏலாதி நூலின் சிறப்பு நான்கடிலில் ஆறு அறங்கருத்துக்களை நவில்கிறது. சமண சமயத்திற்குரிய கொல்லாமை முதலான அரிய உரிய உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்துகிறது. இருபாய் இரு பாயிரத்துடன் அமைந்துள்ளது. ஸோ இவை அனைத்துமே சரி. ஏலாதி நூலின் ஆசிரியர் கணிமேதாவியார். கேள்வி பனிரெண்டு. ஔவையார் எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார்? சங்ககால ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பாடல்களை பாடியிருப்பாங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தமையால் திரிந்தற்று என்ற குரட்பாவில் பயின்றுள்ள அணி வந்து உவமை அணி. கேள்வி பதினான்கு. ஆசாரக்கோவை நூல் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையில் நூறு வெண்பாக்கள் உள்ளன. கேள்வி பதினைந்து. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவு அறிவு இக்குரட்பாவில் பயின்று வந்துள்ள தொடை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுகை தொடையும் மோனை தொடையும் பயின்று வந்துள்ளது. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு இக்குரட்பாவில் பயின்று வந்துள்ள தொடை என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வது அவ்வது. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வது மொ எதுகைனா இரண்டாம் எழுத்து வந்திருக்கும், மோனைனா முதல் எழுத்து வந்திருக்கும். அப்போ எதுகை தொடையும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோனை தொடையும் பயின்று வந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ மற்றும் சி. கேள்வி பதினாறு. மு வரதராசனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் அச்சிடப்பட்ட திருக்குறள் தெளிவுரை என்ற உரை ஒரே பதிப்பகத்தாரால் டேஸுக்கும் அதிகமான பதிப்புகள் வெளிவந்து மிக அதிகமாக அச்சிடப்பட்ட நவீன உரையாகும். இரநூறுக்கு அதிகமான பதிப்புகள் வெளிவந்து மிக அதிகமான அச்சிடப்பட்ட நவீன உரையாகும். கேள்வி பதினேழு. அச்சமும் நாணமும் மட மடனும் முந்துறுத்தல் நிச்சமும் பெண்பாற்குரியன இந்நூற்பாவை இயற்றியவர் யார்? அச்சமும் நாணமும் மடனும் இந் முந்துறுத்தல் நிச்சயமும் பெண்பாற்குரியன இந்நூலை எழுதுனது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும் ஆசிரியர் தொல்காப்பியர். கேள்வி பதினெட்டு. பதினெண் மேற்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு என்ற வழக்காற்றில் கணக்கு என்பதன் பொருள் கணக்குனா எண்ணிக்கையை குறிக்கும். கேள்வி பத்தொன்பது. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இது குரட்பாவில் பயின்று வந்துள்ள மோனை வந்து பார்த்தீங்கன்னா அடிமோனை. இது வந்து ஃபுல்லாக தந்திருக்காங்க. அஃதறிவார்ன்றது கீழே வந்திருக்கணும். அறிவுடையார் அஃதறிவார் அடிமோனை பயின்று வந்துள்ளது. கேள்வி இருபது. இனியவை நாற்பது நூலின் நோக்கம் என்ன? இனியவை நாற்பது நூலின் நோக்கம் வாழ்க்கைக்கு நன்மை தரும் இனிய கருத்துக்களை கூறுதல். இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலர். இனிய நாற்பது நூலின் ஆசிரியர் போதஞ்சேந்தனார். களவழி நாற்பது பொய்கையார். களவழி நாற்பது நூலின் துறை என்னன்னு கேட்டிருக்காங்க. களவழி நாற்பது நூலின் ஆசிரியர் பொய்கையார். களவழி நாற்பதில் உள்ள துறை வந்து புறப்பொருள் துறை. கேள்வி இருபத்தி ரெண்டு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே, டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி.
கேள்வி இருபத்தி மூணு, வடமொழி கருத்துக்கள் மிகுதியாக வருகின்ற கீழ்கணக்கு நூல் எது? வடமொழி கருத்துக்கள் மிகுதியாக வருகின்ற கீழ்கணக்கு நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு ஆசிரியர் முன்றுறை அரையனார். நீதிநெறி விளக்கம் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். இருபத்தி நான்காவது கேள்வி, ஏலாதி நூல் எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது? ஏலாதி நூல் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அப்போ வடமொழி கருத்துக்கள் மிகுதியாக வருகின்ற கீழ்கணக்கு நூல்னா ஆசாரக்கோவை. கேள்வி இருபத்தி ஐந்து, மு வரதராசனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் அச்சிடப்பட்ட திருக்குறள் தெளிவுரை என்ற உரை ஒரே பதிப்புத்தார் ஒரே பதிப்பகத்தாரால் டேஸ்க்கும் அதிகமான பு பதிப்புகளில் வெளிவந்து மிக அதிகமான அச்சிடப்பட்ட நவீன உரையாக திகழ்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட. கேள்வி இருபத்தி ஆறு, பின்வருவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. சரி. நாலடியார் இயற்றியவர் நல்லாதனாரா? நாலடியார் இயற்றியவர் வந்து சமண முனிவர்கள் இயற்றியிருப்பாங்க. இங்கே நல்லாதனார்னு இருக்குது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் பாம்பே. நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. சரி. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். அதுவும் சரி. அப்போ தவறானது பொருந்தாதது ஆப்ஷன் பாம்பே. கேள்வி இருபத்தி ஏழு, அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு பொறைனா பொறுமையை குறிக்கும். கேள்வி இருபத்தி எட்டு, நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்து. நரைமுடித்த சொல்லால் முறை செய்கின்ற அரசன் வந்து கரிகால சோழன். கேள்வி இருபத்தி ஒன்பது, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் மோதல் சிறந்தது ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்லிட்டு என்ற தொடர் இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். அறவுரை கோவை என்று அழைக்கப்படுகிறது முதுமொழி காஞ்சி. கேள்வி முப்பது, நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள் என்ன பயன்? பயன் இல்லை. கேள்வி முப்பத்தி ஒன்று, களவழி நாற்பது நூல் எந்த போரை பற்றியது? களவழி நாற்பது நூல் வந்து கழுமல போரை பற்றியது. கழுமல போரை பற்றி குறிப்பிடுகிறது. கேள்வி முப்பத்தி ரெண்டு, அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. கேள்வி முப்பத்தி மூணு, பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் செப்பலோசையில் அமைந்துள்ளன. கேள்வி முப்பத்தி நான்கு, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். சிறந்த உரை வந்து பரிமேலழகர் உரை தான் சிறந்தது. கேள்வி முப்பத்தி ஐந்து, இனியவை நாற்பது என்ற நூலில் இடம்பெறும் இனிய கருத்துக்களில் ஒன்று எது? வஞ்சகரை சேராமல் விலகியிருத்தல் இனிது. சரி. அறிவுடையாரின் வாய்ச்சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனியது. சரி. நிலையான உலகில் வாழும் உயிர்கள் எல்லாம் உரிமைப்பட வாழ்தல் இனிது. சரி. ஸோ இவை அனைத்துமே இனியவை. கேள்வி முப்பத்தி ஆறு, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது? கற்றவனு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று இலக்கியம் என்று குறிப்பிடும் இலக்கியம் வந்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஆசிரியர் முன்றுறை அரையனார்.
மூதுரை நூல் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் எழுதியிருப்பாங்க. நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளிம்பி நாகனார் எழுதியிருப்பாங்க. கேள்வி முப்பத்தி ஏழு, ஔவையார் எந்த நூலின் ஆசிரியர்? ஔவையார்னாவே நல்வழி நூல் எழுதந்து ஆசிரியர், நல்வழி நூல் எழுதியவர் ஔவையார் தான். மற்ற நூலெல்லாம் எட்டு தொகை நூல்கள் வரக்கூடியது. ஸோ நற்றிணை, நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. நல்ல என்ற அழை நல்ல என்ற அடைமொழி அழைக்கப்படுது நல்ல குறுந்தொகை. அடுத்து வந்து நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. கேள்வி முப்பத்தி எட்டு, சிறுபஞ்ச மூல நூலில் பாடல்களில் கூறப்படும் கருத்துக்கள் எதை போக்குகின்றன? சிறுபஞ்ச மூல நூலில் வந்து பாடல்கள் உள்ள கருத்துக்கள் வந்து மனநோயை போக்குகின்றன. கேள்வி முப்பது சரி முப்பத்தி ஒன்பது, இன்னா நாற்பது நூலின் காலம் கிபி நான்கு இன்னா நாற்பது நூலின் காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. கேள்வி நாற்பது, கார் நாற்பது நூல் எந்த காலத்தை மறிவது? கார் நாற்பது சங்கம் மருவிய காலத்தைச் சேர்ந்தது. கேள்வி நாற்பத்தி ஒன்று, டேஸ் உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்பவர் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். உலகத்தார் உள்ளத்தில் பொய்யில்லாமல் வாழ்பவர் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, இன்னா இன்னா நாற்பது நூலின் நோக்கம். இன்னா நாற்பது நூலின் நோக்கம் என்னன்னா நற்குணங்களை வளர்த்து தீய குணங்களை நீக்க வழிகாட்டுதல். கேள்வி நாற்பத்தி மூணு, ஔவையார் கூறிய அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி என்ற வரி எந்த அறிவியல் உண்மையை விளக்குகிறதுனா அணுவின் அமைப்பை விளக்குகிறது. கேள்வி நாற்பத்தி நான்கு, அருவினை என்ப டேஸ் காலம் அறிந்து செயின் கருவியான். அருவினை என்ப உளவோ காலம் அறிந்து செயின் கருவியான். கேள்வி நாற்பத்தி ஐந்து, ஆற்றுனா வேண்டுவதில் இவ்வடியின் பொருள் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்கிறது பழமொழி நானூறு. கேள்வி நாற்பத்தி ஆறு, சிறுபஞ்ச மூல நூலின் ஆசிரியர் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்? சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். காரியாசான் சமண சமயத்தைச் சேர்ந்தவர். கேள்வி நாற்பத்தி ஏழு, சால்பு என்பதன் பொருள் சான்றாண்மை. கேள்வி நாற்பத்தி எட்டு, ஐந்திணை எழுபது நூலின் ஆசிரியர் மூவாதியார். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, எந்த நிலையில் சாதல் இனிதியாகும் இனியதாகும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? எந்த நிலையில் சாதல் இனிதாகும்னா வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்து சாதல் இனிதாகும்னு சொல்லியிருப்பாங்க. கேள்வி ஐம்பது, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் எனும் குரட்பாவில் ஊழி என்பதன் பொருள் ஊழினா உலகத்தை குறிக்கும். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் என்பது எனும் குரட்பாவில் ஊழி என்பதன் பொருள் உலகம். கேள்வி ஐம்பத்தி ஒன்று, களவழி நாற்பது நூலின் ஆசிரியர் பொய்கையார். கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, சுற்றுப்புறச் சூழலை விளக்கும் தொல்காப்பிய பொருண்மை கருப்பொருள். சுற்றுப்புற சூழலை விளக்கும் தொல்காப்பிய பொருண்மை கருப்பொருள். கேள்வி ஐம்பத்தி மூணு, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இந்த குறளில் பொருள் என்னன்னா ஒழுக்கத்தால் மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் கெட்டால் பழி அடைவர். கேள்வி ஐம்பத்தி நான்கு, ஐந்திணை எழுபது நூலின் ஆசிரியர் ஐந்திணை எழுபது நூலின் காலம் என்னன்னா காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. கேள்வி ஐம்பத்தி ஐந்து, நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்னும் குரட்பாவில் பயின்றுந்தல் அணி போலப்புரிய மாநகர்னா ஓமை அணி.
போல, புரைய, மான, அன்ன, பிற என்றது ஊம உறுப்புகள். இந்த ஊம உறுப்புகள் வெளிப்படையாக இருந்தால் ஊமை அணி, மறைந்து வந்திருந்தால் எடுத்துக்காட்டு ஊமை அணி. கேள்வி ஐம்பத்தி ஆறு, கார் நாற்பது நூலில் இடம்பெறும் பண்பாட்டு நிகழ்வுகள் என்னென்ன? கார் நாற்பது நூலில் இடம்பெறும் பண்பாட்டு நிகழ்வு கார்த்திகை விளக்கு திருவிழா. கார்த்திகை விளக்கு திருவிழா நடைபெறுவதை பற்றி கார் நாற்பது குறிப்பிடுகிறது. கேள்வி ஐம்பத்தி ஏழு, ஏலாதி நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஏலாதி நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்று. ஏலாதி நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்று. கேள்வி ஐம்பத்தி எட்டு, செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய டேஸால் வெல்ல வேண்டும். செருக்கினால் துன்பம் துன்பம் தந்தவரை நம்முடைய டேஸால் வெல்ல வேண்டாம், பொறுமையால் வெல்ல வேண்டும். கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, இன்னா நாற்பது நூலின் பாடல்களின் வகை. இன்னா நாற்பது நூலின் பாடலின் வகை வெண்பா வகையைச் சார்ந்தது. கேள்வி அறுபது, ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. அற உர கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். கேள்வி அறுபத்தி ஒன்று, செரு அடுத்தோள் என்று அடைமொழி பெற்றவர் செரு அடுத்தோர் நல்லாதனார். கேள்வி அறுபத்தி ரெண்டு, நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? நாலடியாரில் வரும் காமத்துப்பால் மூன்று இயல்களை கொண்டது. கேள்வி அறுபத்தி மூணு, எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி சொற்பொருள் பின்வரும் நிலையணி. கேள்வி அறுபத்தி நாலு, முன்னீர் வழக்கம் மகுடுவோடு இல்லை என்று கூறியவர் யார்? முன்னீர் வழக்கு மகுடோடு இல்லை என்று குறிப்பிட்ட நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். கேள்வி அறுபத்தி ஐந்து, பொது பொருந்தா பொருந்தாத இணையினை தேர்வு செய்க. வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்கிறது நான்மணிக்கடிகை, ஆசிரியர் விளிம்பிநாகனார். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்கிறது திரிகடுகம் திரிகடுகம். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்கிறது திரிகடுகம். தமக்கு மருத்துவர் தாம் என்கிறது பழமொழி. முதலிலார் கூதியமில்லை அப்படின்றது திருக்குறள் சொல்லியிருக்கு. இங்கே ஆசார கோவைன்னு தந்திருக்காங்க. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி அறுபத்தி ஆறு, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இது என்னன்னா நாவை காக்க வேண்டும். கேள்வி அறுபத்தி ஏழு, பொறுத்துக. நாரை விடி தூது எழுதந்தியார்? நாரை விடி தூது எழுதந்து சத்திமுத்து புலவர். அடுத்து வந்து திரிகடகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். சீராபுராணத்தின் ஆசிரியர் உம உமறு புலவர். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். சரியானுடைய ஆப்ஷன் ஏ. கேள்வி அறுபத்தி எட்டு, எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இக்குறட்பாவில் இவ்விரண்டும்னா இவ்விரண்டும் என்பது எண்ணும் எழுத்தையும் குறிக்கும். கேள்வி அறுபத்தி ஒன்பது, கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லதின் எனும் அடிகள் இடம்பெறுவது நாலடியார். நாலடியார் நூல் ஆசிரியர் சமண முனிவர். நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர். நான்மணி கடிகை என்னும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள் தோல் வலை. நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் விளிம்பி நாகனார். இதில் கடிகை என்பதன் பொருள் தோல் வலை என்று குறி அணிகலனும் குறிப்பிடும், தோல் வலை என்று குறிப்பிடலாம். இங்கு அணிகலன் தரக்கான தோல் வலை. கேள்வி எழுபத்தி ஒன்று, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இக்குறட்பாவில் என்ன அணி பயின்று வந்திருக்குன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்துள்ளது.
கேள்வி எழுபத்தி ரெண்டு, அற உரைக்கோவை. அற உரைக்கோவை என அழைக்கப்பெறும் நூல் முதுமொழி காஞ்சி. கேள்வி எழுபத்தி மூணு, பொறுத்துக. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார், ஏலாதியின் ஆசிரியர் கனி மேதாவியார், நான்மணிக்கடிகை விளிம்பிநாகனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். கேள்வி எழுபத்தி நாலு, திரிகடுகம் நூலின் ஆசிரியர் பெயர் நல்லாதனார். கேள்வி எழுபத்தி ஐந்து, அன்பு இல்லாத ஒருவருக்கு உடல் என்னவாகும்? அன்பில்லாத ஒருவருக்கு உடல் என்பது வெறும் எலும்பும் தோலுமாக இருக்கும். உழுவார் உலகத்தார்க்கு டேஸ் அஃதாற்றை தொழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றாறு தொழுவாரை எல்லாம் பொறுத்து. கேள்வி எழுபத்தேழு, ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது எது? ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கம். கேள்வி எழுபத்தெட்டு, கருத்தின்னா செய்வத கண்ணும் செய்யாமை மாசற்றார்கோல். இதில் வந்து மருந்து இன்னாவை குறி மருத்து இன்னாவை குறிப்பிடுகிறது. கருத்தின்னா செய்வத கண்ணும் செய்யாமை மாசற்றார்கோல் என்பது மருத்து இன்னாவை குறிப்பிடுகிறது. கேள்வி எழுபத்தி ஒன்பது, ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவனுடைய மனத்தின் திட்பம் தான் ஒரு தொழிலின் திட்பம்னு சொல்லலாம். கேள்வி எண்பது, திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள்னா அறிவு முதிர்ச்சியுடையோர். கேள்வி எண்பத்தி ஒன்று, உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றது டேஸ் எல்லாம் பொறுத்து. எழுவாரை எல்லாம் பொறுத்து. சரியானுடைய ஆப்ஷன் ஏ. எண்பத்தி இரண்டு, சிறந்த அறமாக பார்க்கப்படுவது எது? முகம் மகிழ்ந்து உள்ளத்திலிருந்து இனிமையான சொற்களை பேசுவதுதான் சிறந்த அறமாக பார்க்கப்படுகிறது. முகம் மகிழ்ந்து உள்ளத்தில் இருந்து இனிமையான சொற்களை பேசுவதுதான் சிறந்த அறமாக பார்க்கப்படுகிறது. கேள்வி எண்பத்தி மூணு, அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு எனும் குரட்பாவில் படி சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தேர்க. அன்புனா தாய், அருள்னா குழந்தை, பொருள்னா வளர்ப்பு தாய். அன்புனா தாயே, அருள்னா குழந்தை, பொருள்னா வளர்ப்பு தாய். கேள்வி எண்பத்தி நான்கு, தீரா இடும்பை தருவது ஆராயாமை ஐயப்படுதல். கேள்வி எண்பத்தைந்து, மிக சிறந்த அணிகலன்களாக பார்க்கப்படுவது பணிவும் இனிமையான சொற்களும். பணிவும் இன்சொல் தான் மிக சிறந்த அணிகலன்களாக இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி எண்பத்தி ஆறு, வினைவலையும் மாற்றான் வலையும் துணை வலையும் தூக்கி செயல். வினைவலையும் டேஸ் வலையும், அதாவது துணை வினைவலையும் தன் வலையும் மாற்றான் வலையும் துணை வலையும் தூக்கி செயல்னு வந்திருக்கணும். ஸோ இங்கே சரியானது ஆப்ஷன் சி. எண்பத்தி ஏழாவது கேள்வி, இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருள் ஊன்றுகோல்னா பெரியார் சொல், பெரியார் சொல்லுதான் ஊன்றுகோல். கேள்வி எண்பத்தெட்டு, பொறுத்துக. இரண்டு சீர்கள் அறிவது, இரண்டு சீர்னா குறளடி, நான்கு சீர்கள்னா அளவடி, அளவடி அல்லது நேரடின்னு சொல்லலாம். ஐந்து சீர்கள் வருவது நெடிலடி, ஐந்து சீர் ஐந்துக்கும் மேற்பட்ட சீர்கள் வந்து கழிநெடிலடி. சரியானடை ஆப்ஷன் ஏ. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தார். ஏஎப் காமர்ஸ் ஜெர்மன் மொழியில் வந்து திருக்குறளை மொழிபெயர்த்திருப்பார் ஏஎப் காமர்ஸ். ஏரியல் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருப்பார் திருக்குறளை. ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்.
சரியான ஆப்ஷன் ஏ. தொண்ணூறாவது கேள்வி, திறனல்ல தற்பிறர் செய்யினும் நுணர்ந்து அறனல்ல செய்யாமை நன்று. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள தொடை என்னன்னு பேர் கேட்டிருக்காங்க. திறனல்ல தற்பிறர் செய்யினும். அப்போ திறனல்லனா திறனல்ல அறனல்ல ரெண்டுத்துலேயும் இரண்டாம் எழுத்து ரா ரா வந்திருக்கு. அப்போ எதுகை தொடை வந்துள்ளது. மோனை தொடைனா முதல் எழுத்து, எதுகை தொடைனா முதல் எழுத்து அளவத்திற்கு இரண்டாம் எழுத்து வருவது ஒன்று இருபது எதுகை தொடை எனப்படும். கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அடிமோனையை எழுதுக. அறிவுடையார் அஃதரி. சரியானுடைய ஆப்ஷன் பாம்பே. கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு, கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு டேஸ் துணையாக்கி கொள்ளுதல் என்று வள்ளுவர் கூறுகிறார். கிடைத்தற்குரிய பேறுகள் எல்லாம் பெரும்பேறு அறிவில் சிறந்த பெரியோரை துணையாக்கி கொள்ளுதல் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தொண்ணூற்றி மூணு, கீழ்காணும் கூற்றுகள் சரியானவை அவை. வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரித்தல், அறிவில்லாதோர் கூறும் சொற்களை பொறுத்தல், வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரிக்காமல் இருத்தல் தப்பு, உடல் நலத்தை பேணாதிருத்தல் தப்பு. அப்போ சரியானது ஒன்று ரெண்டு சரி. கேள்வி தொண்ணூற்றி நான்கு, வள்ளுவர் மரங்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார்? வள்ளுவர் வந்து மரங்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார்னா ஊக்கம் இல்லாதவரை மரங்கள் மரங்கள் என்று குறிப்பிடுகிறார். தொண்ணூற்றி ஐந்து, சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொல்லற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான் இங்கு ஒன்னார்கண் என்பதன் பொருள் ஒன்னார்கண்ணா பகைவரை குறிக்கும். கேள்வி தொண்ணூற்றி ஆறு, வள்ளுவர் யாருக்கு பசி என்று கூறப்படும் தீ தீய நோய் அணுகுவதில்லை என்று கூறுகிறார். வள்ளுவர் யாருக்கு பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுவதில்லை என்று குறிப்பிடுகிறார்னா தான் பெற்ற உணவை பலருடன் பகுத்து உண்பவருக்கு தீய நோய் என்பது இல்லைன்னு சொல்லியிருப்பார். கேள்வி தொண்ணூற்றி ஏழு, செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினை திட்பம் எவ்வாறு மதிக்கப்படும்னா நாட்டை ஆளும் அரசனிடம் நாட்டு மக்களாலும் மதிக்கப்படும். கேள்வி தொண்ணூற்றி எட்டு, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கட்படின். இது என்ன அதிகாரத்தில் இருந்தால் ஒப்புரவறிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் வந்துள்ளது. சிறப்பியினும் செல்வம் பெறினும் டேஸ் செய்யாமை மாசற்றார் கோல். சிறப்பியினும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல். சரியானுடைய ஆப்ஷன் ஏ. நூறாவது கேள்வி, வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? வள்ளுவரும் தம் குரல் பாவடியால், தம் குரல் பாவடினாவே பரணர் வருவார். தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்து ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் பரணர். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நூறு மாதிரி வினா விடைகளுக்கான விடை குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழில் நூற்றுக்கு நூறு கேள்விகளை மிக சரியான முறையில் பதிலளிக்கும் வகையில் தான் தினசரியாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பரும் பார்த்துருக்குறேங்க. அதே போல் வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடல் எக்ஸாம் பொது தமிழ் பகுதியில் வந்து பார்த்து வருகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.